வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's VEG Kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட் ஷார்டமாக சுவையான சமையல். இன்றைக்கு வெள்ளைச்சோளம் பயன்படுத்தி இட்லி, பஞ்சு போல் சாஃப்டான இட்லி. நான் ஏற்கனவே தோசை பதிவு கொடுத்துருக்கேன். வெள்ளைச்சோளம் வச்சு நிறைய மில்லட் ரெசிபி கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தவறாமல் பாருங்கள். இப்போ இந்த ஸ்கிப் பண்ணாமல் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரேஷியோ இல்லை காம்பினேஷனை வச்சு நம்ம வேறு என்ன டிஃபன் செய்யலான்றது நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு பிரண்டை பொடியும் தேங்காய் பூண்டு சட்னி கொடுத்துருக்கேன். இப்போ நான் ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் வெள்ளைச்சோளம், பாதி டம்ளர் வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு 2 ஸ்பூன் அவல் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புழுங்கல் அரிசி நான் ரேஷன் அரிசியையும் நீங்கள் எடுக்கலாம். நான் கடை அரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் அரிசியும் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த புழுங்கல் அரிசி, இந்த சோளம், இந்த ரெண்டையும் நீங்கள் சேர்த்துட்டு, இந்த சோளம் வந்து குறைந்து 8 மணி நேரம் ஊறணும். ஸோ நான் நைட்டே இதை ஊற வைக்கிறேன். நல்லா தெளிவாக தண்ணி வர வரைக்கும் அலம்பிட்டு தண்ணி நல்லா விட்டு அவல் சேர்த்து வச்சுங்க. இப்போ நைட்டு நான் 9 மணிக்கு அதே மாதிரி இந்த உளுந்து நல்லா அலம்பிக்கோங்க. வெந்தயம் போட்டாச்சு. இந்த உளுந்தை அலம்பி நான் அப்படியே எடுத்து உடனே கையோடு கொண்டு போய் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ நான் நைட்டு ஊற வச்சு காலைல அரைச்சா இன்றைக்கி நைட் டிஃபன் வச்சிடலாம். இல்லைன்னா காலைல ஊற வச்சு நைட்டு அரைச்சா மறுநாள் காலைல டிஃபன் வைக்கலாம். இப்போ நான் மறுநாள் காலையில் ஒரு 8 மணிக்கு ஃபஸ்ட்டு உளுந்தை அரைச்சிக்கிறேன். அந்த தண்ணி ஐஸ் கூலாக இருக்கும், உளுந்து அப்படியே நுர வந்து நல்லா காணும். நல்லா உளுந்து எடுத்துட்டு இப்போ இதை பாருங்கள், நல்லா எப்படி ஊறி இருக்குன்னு. இது இப்போ வந்து பாருங்கள், நல்லா அந்த சோளமும் அரிசி அவல் எல்லாமே ஊறிடுச்சு. இது கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த எவ்வளோ 200 ml இல்லை, கிட்டத்தட்ட 2 டம்ளர், அது 200 ml கணக்கு. உப்பு சேர்த்துட்டு கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. தண்ணி ரொம்ப சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு ரவை மாதிரி எடுத்துக்கோங்க. திக்காக கெட்டியாக இருக்கட்டும். இப்போ அதை ரெண்டையும் கரைச்சாச்சு. பாருங்கள் எப்படி இந்த மாவு உருந்து நுர அரைச்சி எப்படி பதமாக இருக்குது பாருங்கள் மாவு. நான் இன்றைக்கி கிரைண்டர் இட்லி போட்டேன், அதனால் அரைச்சேன். நீங்கள் விருப்பப்பட்டால் மிக்சியிலையும் இதே மாதிரி அரைக்கலாம். இப்போ நாம் பாருங்கள், காலையில் 8 மணிக்கு அரைச்ச மாவு இப்போ மதியம் 1 மணிக்கு நல்லா புளிச்சு நுரைச்சி வந்துட்டு, இப்போ நல்லா கரண்டியால் கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு இப்போ நைட் 7 மணிக்கு இட்லி நம்ம எப்பயும் போல் இட்லி தட்டில் இட்லி நல்லா கரண்டி ஃபுல்லாக விடலாம். நம்ம வச்சுட்டு எப்பயும் போல் அவிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்னேன் இது வெள்ளைச்சோளம் செய்திருக்கோம். இதே காம்பினேஷன் ஒரு டம்ளர் அரிசி புழுங்கல் அரிசி, ஒரு டம்ளர் சோளம். இந்த வெள்ளைச்சோளம் பதிலாக நீங்கள் மஞ்சள் சோளம், ராகி, கம்பு, அதே மாதிரி வரகு, குதிரைவாலி, சாமை, இது மாதிரி எந்த ஒரு மில்லட்டையும் தானியமும் இதே மாதிரி நம்ம சேர்த்து நம்ம இட்லி வைக்கலாம். இதே காம்பினேஷன் நம்ம மறக்கவே வேண்டாம். ஈஸி. ஒரு அரிசி, ஒரு தானியம், பாதி உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம், வந்து ஒரு 2 ஸ்பூன் அவல். அவல் கூட ஆப்ஷன் தான். இதே மாதிரி செய்து நம்ம எந்த டிஃபன் வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து எனக்கு அது 100 மில்லி டம்ளர். ஸோ அப்போ 200 மில்லி அது 50 ml ஒரு கால் படி கணக்கு வரும். இப்போ எனக்கு 12 12 அரிசி, 12 12 இட்லியாக 3 வேளை இந்த இட்லி எனக்கு வருது. ஸோ நமக்கு கால்குலேஷன் பண்ணி நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு எப்படி தேவையோ அது மாதிரி இட்லி செய்துக்கோங்க. என்ஜாய் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். இப்போ வந்து நன்றி. இதே மாவு நம்ம தோசையும் ஊற்றலாம், சூப்பராக சாஃப்டாகவும் ஊற்றலாம், மொறு மொறுன்னு ஊற்றலாம். அதுவும் நீங்கள் ஊற்றி பாருங்கள். உங்களுக்கு இது 2 in 1 recipe. இப்போ உங்களுக்கு கடைசியாக கொஞ்சம் மாவு நீத்து போச்சு, இட்லி வரலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு கரண்டி நீங்கள் இட்லி மாவு வச்சுருந்தா சேர்த்து நீங்கள் இட்லி ஊற்றுனா அந்த நீத்து போனது சரியாக போயிடும் மூணாவது வேளை ஊற்றும் போது. நன்றி.